Hello friends, welcome to V G O I A S Academy, Trichy. Good morning to everyone present here. Uh, once audible ஆக்கான்னு check பண்ணிக்கோங்கம்மா. Okay, அதே மாதிரி ஸ்க்ரீன் விசிபிள் ஆக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Very good morning to all. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, so T N P S C C T S E combined technical service examination ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்துட்டு மெயினாக வந்து பார்த்தோன்னா degree level non interview post வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான எக்ஸாம்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னா ஆடண்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு கிட்டத்தட்ட வேக்கன்சி அப்படிங்கிறது ஹையர் லெவலில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இனிஷியலாக வந்துட்டு அறநூற்றி பதினஞ்சு வேக்கன்சி அப்படிங்கிறது இனிஷியலாக விட்டுருந்தாங்க டோட்டலி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆடண்டம் வந்து லாஸ்ட்டு டுவெல்த்து நவம்பர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம வந்து கிளியராக வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களாப்பா? ஓகே, ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சக்தி, வெரி குட் மார்னிங்ப்பா, வெரி குட் மார்னிங். ஓகேங்களா? ஸோ இந்த டிஎன்பிசிக்கான நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில் டிகிரி லெவல் டிப்ளமோ லெவலுக்கு வந்து நம்ம அகாடமியில் வந்து நம்ம கோச்சிங் வந்து கொடுக்குறோம். ஸோ நம்ம அகாடமி வந்துட்டு கிட்டத்தட்ட நம்ம எயிட் மந்த்தாக நம்ம வந்து ஆன்லைனில் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம அக்டோபர் மாதம் நம்ம திருச்சியில் வந்து நம்ம ஆன் ஆஃப்லைனில் நம்ம அகாடமி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா T N P S C assistant engineer post, junior drafting officer, overseer, survey draughtsman, then junior training officer. So அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சி ஜேஇ, ஆர்ஆர்பி ஜேஇக்குமே வந்துட்டு நம்ம technical as well as G S நம்ம வந்து ஆஃப்லைனில் நம்ம வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த கோர்ஸ் டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நைன் மந்த்து உங்களுக்கு வந்து டியூரேஷனுங்கிறது வரும். ஸோ நைன் மந்த்தில் உங்களுக்கு வந்து கோர்ஸ் முடிஞ்சாலுமே அப் டு நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி நீங்கள் போஸ்டிங் வாங்குற வரைக்கும் உங்களுக்கான டெஸ்ட் டிஸ்கஷன்ஸ் ப்ளஸ் அதே மாதிரி ரிவிஷன் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு நைன் மந்த்து உங்களுக்கு வந்து என்டையராகவே நம்ம வந்து சப்ஜெக்ட் ஃபுல்லாகவே நம்ம டீச் பண்ணுவோம். ஆஃப்லைனை பொறுத்த வரைக்கும் technical as well as G S நம்ம ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு கோச்சிங் கொடுப்போம். உங்களுக்கு கோர்ஸ் வந்து நைன் மந்த் அல்லது ஒன் இயரில் முடிஞ்சாலும் கூட நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணி போஸ்டிங் வாங்குற வரைக்கும் உங்களுக்கான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுப்போம். நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் மட்டும் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணால் போதும். நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும், போஸ்டிங் வாங்குற வரைக்கும் நம்ம அகாடமி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ நம்ம அகாடமியில் வந்துட்டு இப்போ நவம்பர் மாதம் இந்த மந்த்து வந்து நம்ம ஆஃப்லைன் ஆன்லைனில் ஒரு பேட்ச் நம்ம நியூவாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுக்கான அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க seven three zero five six five triple seven nine number call பண்ணி அப்படின்னா நம்ம ஃபேக்கல்ட்டி உங்களுக்கு கைட் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிரத்யேகமாக இப்போ நம்ம ஆர்ஆர்பி, ஓகேங்களா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்துட்டு இப்போ எக்ஸாம் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ நம்ம அகாடமியில் வந்து ஆர்ஆர்பி ஜேஇ சிபிடி ஒன்றுக்கான கிளாஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். நவம்பர் செவன்டீன்த் வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். So mechanical department, civil, electrical and E C டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நம்ம சிபிடி ஒன் ஆன்லைன் மோடில் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். நீங்கள் போத் டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். கிளாஸ் ஹவர்ஸுங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நம்ம டோட்டலாக பிளான் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் ஹவர் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எஃபெக்டிவ் கிளாஸ் கோச்சிங் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் thirty plus test series, thousand five hundred plus question நம்ம வந்துட்டு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி வித் டிஸ்கஷனோட உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன டாபிக் வந்து உங்களுக்கு டீச் பண்ணுறோமோ அதனுடைய P D F materials for all topic நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து உங்களுக்கு ஓரியன்டேஷன் செஷனுங்கிறது கண்டக்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் well planned online offline test சீரிஸுமே அவைலபிளாக இருக்குது. சரிங்களாப்பா? ஃபீஸுமே ரொம்ப ரொம்ப நம்ம வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சென்னை ஜோனில் மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றி அறுபது ப்ளஸ் வேகன்சிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்ஆர்பி கோர்ஸ் அல்லது டிஎன்பிஎஸ்சி கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து காம்போவாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து உங்களுக்கு டோட்டல் ஃபீஸ்லேருந்து நம்ம ரெடக்ஷன் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் உமன்ஸ் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, பிஎஸ்டிஎம் இருக்கீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட் கிராஜுவேட் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் பிரத்யேகமாக வந்துட்டு உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்டில் நீங்கள் பேமெண்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் இருக்குது. ஓகேங்களாப்பா? சரி, ஓகே. இப்போ நம்ம இன்றைக்கி வந்துட்டு மேஜராக எதுக்காக நம்ம வந்து இப்போது பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ டிஎன்பிஎஸ்சியில் C T S E exam, combined technical service examination non entry post degree லெவலில் வந்துட்டு இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? இப்போ அதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூங்கிறது கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான எக்ஸாம்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ரிசல்ட் வரக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அறுநூற்றி பதினஞ்சு வேகன்சிங்கிறது விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லெவன் சிக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நானூற்றி பதினெண்டு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி டோட்டலாக ஆயிரத்தி முப்பத்தி ஏழு வேகன்சியாக இருந்தது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெல்த் அன்றைக்கி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா மறுபடியும் அறுபத்தி நாலு வேகன்சி வந்து ஆட் அண்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேகன்சிங்கிறது இப்போ இது வரைக்கும் வந்துட்டு இந்த வேக்கன் இந்த ஆடண்டமில் வந்து போட்டிருக்கிறாங்கப்பா. ஓகே தானே? அதில் பிரத்யேகமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டுமே ஸோ வேரியஸ் டிபார்ட்மெண்ட் வேரியஸ் போஸ்டிங்க்கெலாம் வந்துட்டு நமக்கு வேக்கன்சிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனுடைய ஃபார்மேட் எல்லாமே நமக்கு ஒன்று ஃபார்வர்டு பண்ணியிருப்போம், சில பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதில் இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிவிலுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. இப்போ ஆடண்டம்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி பதிமூணு வேகன்சியாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குமா. ஓகேங்களா? முந்நூற்றி பதிமூணு பதிமூணு வேகன்சியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்துட்டு சில போஸ்டிங் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. என்ன அப்படின்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர், இந்த டென்த்து ஒன் லெவன்த் ஒன்று இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன் லிமிடெடில் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து எந்த விதமான வேகன்சியுமே கொடுக்கல. அப்போ என்ன இப்போ என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அஞ்சு வேகன்சி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க.
அடுத்து assistant engineer civil Tamil Nadu Adi Dravidar housing and development corporation லிமிடெடில் வந்து இதுக்கு முன்னாடி வேகன்சி எதுவுமே கொடுக்கல. பட் இப்போ வந்துட்டு இருபத்தி ரெண்டு வேகன்சிங்கிறது இப்போ வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சீரியல் நம்பர் சிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு ஒன் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸுங்கிற போஸ்ட் கோடில் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவிலுக்கு வந்துட்டு வாட்டர் சோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இதுக்கு முன்னாடி வந்து முப்பத்தெட்டு வேகன்சி தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ அது எழுபத்தி ஒம்போதாக வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களாப்பா? ஸோ அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா post code three six two zero junior பிளானரில் வந்து சென்னை மெட்ரோபோலியன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி சிஎம்டிஏல முப்பது வேகன்சி தான் கொடுத்துருந்தாங்க. அந்த இதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா assistant engineer civil M E environmental முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு Tamil Nadu housing Tamil Nadu pollution control போர்டில் வந்து இதுக்கு முன்னாடி முப்பத்தி எட்டு வேகன்சிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஆட் அண்ட் பண்ணி அதை நாற்பத்தி ரெண்டாக வந்து மாற்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இதெல்லாமே வந்து நமக்கு புதுசாக ஆட் அண்டம் ஆனது. சரிங்களா? ஸோ இப்போ இதில் சிவில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஓகே சிவிலுக்கு மட்டுமே எலிஜிபிலிட்டி வந்துட்டு கிட்டத்தட்ட முந்நூற்றி பதிமூணு வேகன்சி அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு தான் இருந்துச்சு, இப்போ முந்நூற்றி பதிமூணாக மாறி இருக்குது. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸாம் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, நோட்டிஃபிகேஷன் வருதா, அதில் எவ்வளோ வேக்கன்சி வருது, வேக்கன்சியை பார்த்துக்கிட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்க படிக்காமல் கூட விட்டுறாங்க. வேக்கன்சி கம்மியாக தான் இருக்குது, காம்படிஷன் அதிகமாக இருக்கும், நான் வந்துட்டு படிக்கலாமா வேண்டாமா, நான் வேறு ஏதாவது ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர்த்துடைய மனநிலைமை இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா ஸோ இனிஷியலாக வந்துட்டு வேக்கன்சி வந்து கம்மியாக வந்தாலும் கூட நமக்கு என்ன ஆகுது, அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஆடண்டம் பண்ணி என்ன பண்ணுறாங்க, வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் தான் பண்ணுறாங்க. ஓகேங்களாப்பா? ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ஒர்க்கு அப்படிங்கிறது நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய ஒர்க்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இன் ப்ராசஸ்லேயே இருந்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்போ அதே மாதிரி நீங்கள் ஒரு எக்ஸாம் முடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பிரேக் எடுக்கவே கூடாது கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ பிரேக் எடுக்காமல் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், அந்த எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அது ஏதாவது நம்ம ஏதாவது தவறுதல் பண்ணியிருக்கிறோமா, ஆன்சர் கீயை செக் பண்ணி பார்த்தீங்களா, ஆன்சர் கீயை செக் பண்ணி பார்த்துட்டு எங்கே நம்ம வந்து தவறுதல் பண்ணியிருக்கிறோம், எங்கே வந்து இந்த தவறாக வந்து கொஸ்டின் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஆன்சர் வந்து பண்ணியிருக்கிறோங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணிவிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ப்ரிப்பேர்ட் ஆகிக்கணும், ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிடணும். கரெக்டு தானே? நீங்கள் வந்துட்டு எக்ஸாம் நல்லா பண்ணியிருக்கிறேன், எக்ஸாம் இதுக்கு வந்து நான் கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் அது நினைக்கவே கூடாது. நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் வாங்குற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அது என்ன அது ஒரு சாத்தியமற்றதாக நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்தடுத்த ப்ராசஸ் நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இனிஷியலாக வந்துட்டு நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் நெக்ஸ்ட் மந்த் நமக்கு வந்து ஆனுவல் பிளானை நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லையா? ஸோ லாஸ்ட் இயர் வந்து நமக்கு அக்டோபர் மாதமே வந்து ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நவம்பர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் மந்த் வந்து ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா என்னென்ன எக்ஸாம்ஸ் எப்பப்போ வருங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு எஸ்எஸ்சி எக்ஸாம் வந்துட்டு டேட் வந்து தள்ளி போயிருந்தது. அதுவுமே டிசம்பர் மாதம் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. எல்லாமே அதை நோக்கி ப படிச்சுட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஆர்பி வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குமே எக்ஸாம் அப்ளை பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எஸ்எஸ்சி உங்களுக்கு ப்ளஸ் ஆர்ஆர்பி டிஎன்பிஎஸ்சி ஏதாவது உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்படுது, எப்படி படிக்கணுங்கிற ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா நம்ம அகாடமி வந்து கண்டிப்பாக கா கா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். சரிங்களா? அப்போ அது மட்டும் இல்லாமல் R R B C B T one, R R B J E C B T ஒன்றுக்கான online and ஆஃப்லைனில் நம்ம வந்து கோச்சிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நவம்பர் செவன்டீன்த்து. இந்த கோச்சிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு எக்ஸாம் வரைக்குமே நம்ம வந்துட்டு கோச்சிங் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் டிஸ்கஷன் ஆக்டிவிட்டி உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களாப்பா? ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது கோச்சிங் ஜாயின் பண்ணுறீங்க இல்லை டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அகாடமி வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபேக்கல்ட்டி உங்களுக்கு கைட் பண்ண ரெடியாக இருப்பாங்க. சரிங்களாப்பா? ஸோ அதே மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சியில் கண்டக்ட் பண்ண இந்த degree level exam non entry post அப்படிங்கிறதுக்கான ரிசல்ட் தான் நம்ம சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்ருக்குறோம். ஸோ ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கூடிய விரைவில் நம்ம எதிர் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஆடண்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பயுமே ரிசல்ட்டு விடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா ஆடண்டம் அப்படிங்கிறது கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அப்போ ஆடண்டம் வந்து கொடுக்குறாங்கன்னா அடுத்து நமக்கு வந்துட்டு என்ன ஆகும், கூடிய விரைவில் நமக்கு வந்துட்டு ரிசல்ட்டுங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அப்போ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ லெவலில் வந்து ஆடண்டம் பண்ணுவாங்களா சார், டிப்ளமோ லெவலில் வந்துட்டு நமக்கு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் சில கொஸ்டின் கேட்குறீங்க. கண்டிப்பாக அது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்ப்பா. ஏன்னா சில டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு இன்னும் வேகன்சி வந்து ஆட் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து நியூஸ் வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக வந்து அதுலேயுமே வந்து என்னாகும், கண்டிப்பாக ஆடண்டம்ங்கிறது ஆகும். நீங்கள் வந்துட்டு எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா கான்ஃபிடென்ட்டாக படிச்சுட்டே இருங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது வேகன்சி கம்மியாக வந்தாலும் கூட உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலை மட்டும் குறைக்காம அது கம்மியான வேகன்சியாக இருந்தாலும் நமக்கு தேவையானது ஒரு போஸ்ட்டு தான் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணணும், அந்த ஒரு போஸ்ட்டாக இருந்தாலும் கூட நீங்கள் என்ன பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு கிளியர் பண்ணி ஒரு அரசு அதிகாரி ஆக முடியும். ஓகேங்களாப்பா? ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? கான்ஃபிடென்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Zero point zero zero one percentage கூட நெகட்டிவாக யோசிக்காதீங்க, பாசிட்டிவாக மட்டும் யோசிங்க. உங்களுடைய பாதையில் நேர்மையாக பயணிச்சுட்டே இருங்க. ஓகே, கண்டிப்பாக இந்த உங்களுக்கு வரக்கூடிய எக்ஸாம்ஸில் நீங்கள் கிளியர் பண்ணி அரசு அதிகாரி ஆகிறதுக்கான நம்ம அகாடமி சார்பாக வாழ்த்துக்கள். ஓகேங்களாப்பா? ஸோ அடுத்து நம்ம இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? தேங்க்யூமா. Wish you all the very best. Thank you very much to all.